வணக்கம் இல்லையே விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம் ஸோ எல்லோ எப்போ எல்லோருக்குமே எப்போதுமே சொல்கிறது தான் எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப சுபவாக இருக்கும் உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அதோட வந்து உங்களுடைய தசா புத்தி அந்தரங்கள் உங்களுக்கு ஜாதக ரீதியாக என்ன இருக்கும் அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்ட்டாக இருங்கிறது வந்து எந்தவித இது வந்து பர்ஃபெக்டாக வரும் ஓகேங்களா அது முக்கியமான ஒரு விஷயம் எல்லோருக்குமே தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லோருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுங்க பொங்கல் பொங்குற மாதிரி வாழ்வில் பெரிய செல்வ வளங்கள் பொங்கி வழிஞ்சு அவ்வளோ சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார வந்து பிரார்த்திக்கிறேன் மறக்காமல் பாருங்கள் ரிஷபராசி ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தோம்னா உங்களது ராசி அதிபதி ஸோ உங்களது ராசி அதிபதி பார்த்தோம்னா உங்களுக்கு ஏழு இருக்குது ஸோ ஏழு இருந்து ஆறாம் அதிபதி ஏழு இருந்து கணவர் மனைவினு சின்ன சின்ன கருத்து பேதங்கள் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகளாக இருக்குது குழந்தைகளுடைய விஷயங்கள் நல்ல ஒரு லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ அதெல்லாமே நல்லாயிருக்கும் குழந்தைகளோட முயற்சிகளில் வந்து பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்குங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலையில் ஏதாச்சும் வந்து முன்னேற்றங்கள் நல்ல ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு இதெல்லாம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து சுக்கர தசா புத்தி அந்திரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து நல்ல லாபங்களை எல்லை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க கலைஞர்களுக்கு வந்து பெரிய வாய்ப்புகள் பெரிய ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்குங்க பட் இதில் வந்து என்னென்னா ரிஷபத்தில் வந்து சுக்கரன் வந்து புதனுடைய சாரத்தில் ஒம்போது ஒரு ரெண்டு மூணு நாட்கள் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்கள் கண்டிப்பாக இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் வந்து சரியாடுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி ஸோ உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புத்தி வந்து பயங்கரமாக வேலை செய்யும் திங்கள் செவ்வாயிலெலாம் பார்த்திங்கன்னா அவர் எதாச்சும் பெருசாக பண்ணுறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு புத்தியின் ஒரு வெளிச்சம் வந்து அதிகமாக இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது நிறைய பொருளாதாரத்தில் வந்து நல்ல ஏற்றங்கள் வருவது மற்றபடி வந்து போது அடுத்த ரெண்டு நாள் வந்து நல்ல கொஞ்சம் அம்மாவுக்கும் உங்களுக்கும் வந்து வியாழன் வெளியில் வந்து சின்னதாக ஒரு சின்ன கருத்து மோதல் வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தான் ஸோ எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் இது வந்து யாருக்கெல்லாம் நடக்கணும் போது ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரங்கள் போது தான் இது மேஜராக நடக்கும் ஸோ அதுக்கப்புறம் வந்து இரண்டாம் தீபதி ரெண்டாம் மதிப்பான புதன் ஸோ ரெண்டாம் திதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கிறது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள்லாம் வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது யாரெல்லாம் ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க அதில் வந்து பிஸ்னஸாக இருக்கட்டும் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அபரிதமான ஆசைகளை கிளப்பி யாராச்சும் வந்து நம்மளை மாற்ற விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ஸோ டாக்ஸேஷன் சம்பந்தமான விஷயங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் பொருளாதாரத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கும் யார்னா ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த நடக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறோம் மற்றவெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லைங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் மதிப்பு ஸோ மூடியில் வந்து மூன்றாம் மதிபதினா கு சந்திரன் வந்து ரொம்ப சிறப்பான பழங்களை கொடுப்பார் முன்னே சொல்லிடுவோம் அது வந்து நல்ல ஏற்றங்களை கொடுக்கும் ஸோ நடுவில் வந்து வியாழன் வெளியில் மட்டும் அப்போ அம்மா அம்மாக்கிட்ட கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகணும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறையாடுங்க நான்காம் அதிபதியான சூரியன் ஸோ நான்காம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்களையும் நல்ல மாற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அது ஒன்பதில் இருக்கும்போது நான்கு ஒன்பதுன்னு போது நல்ல சப்போர்ட் கிடைக்கும் ஸோ அப்பா அம்மாவுடைய சப்போர்ட் கிடைக்கும் சார்னால் நல்ல ஏற்றங்கள் நல்ல மாற்றங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் இந்த வாரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஏன்னா ஒரு கேந்திரமும் திரிகோணமும் சம்மந்தப்படும் போது ஒரு நல்ல உயர்வை கண்டிப்பாக கொடுக்கணும் இதெல்லாம் யாருக்கு நடக்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது ரொம்ப சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான புதன் ஐந்தாவது மனது புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸ்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ அது வந்து எதாவது இடஒடமா பேசுவோம் அவன் குழந்தைங்க ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் சின்ன மன உளைச்சல் வரும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கலைஞர்களுக்கு வந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது இது யாருக்கு நடக்கணும் போது ரிஷபலக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தளவு நடக்கும்போது தான் மேஜரா பாதி இதை பற்றி கவலை பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க ஆறாம் அதிபதி ஏழுன்னு போது வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தாலும் இது வந்து என்னென்னா இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா வியாழன் வெளியில் வந்து அது எட்டாம் இடத்துக்கு போகும்போது சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக ஏற்படுத்திடும் இது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவினுள்ள ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ் ஒரு டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த ஒரு புதன் வியாழனுக்கு மேலே ரொம்ப கவனமாக இருக்க அப்படியே ஒரு காலகட்டங்களில் ஸோ இதில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் போது கேது கேதுவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கோபதாபங்கள் நிறைய கேள்விகள் கேட்குறது நீ இப்படி பண்ணி அப்படி பண்ணின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு கேள்விகளை கேட்டு அதனால் நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ அதனால் கோவப்படாமல் கேள்விகள் கேட்டாலும் கம்முடு போடிகிற வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் மதிப்பதி எட்டாம் அதிபதி எனக்கு குரு உங்களுக்கு வந்து பன்னிரெண்டுலேருந்து இருந்து அது கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் என்ன சொல்கிறது எட்டு பன்னெண்டு என்னென்னா நிறைய அலைச்சல் கொடுத்துருங்க ஸோ அது வந்து கேதுவுடைய சாரத்தில் போகும்போது சில பேர் வந்து ஆன்மீக பயணங்கள் போவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ ஆன்மீக பயணங்கள் விட்டு ஊர் போகிறது இந்த மாதிரி விஷயங்களும் சில பேருக்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் குழந்தைகளால் வந்து பெரிய பெரிய மனக்கவலைகள் ஐயோ இந்த பிள்ளை எப்படி இருக்குது எப்படி பிழைக்க போகுதுங்கிற மாதிரி எண்ணங்கள் நிறைய வந்து அந்த மாதிரி விஷயம் இதெல்லாம் யாருக்கு நடக்கும் ரிஷப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும் கண்டிப்பாக நடக்குங்க ஒன்பதாம் அதிபதி பத்தில் ஸோ ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து பத்தில் இருக்கும்போது நிறைய வெளிநாட்டில் இருக்கும்போது பெரிய ஒரு லாபங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க ஸோ இதெல்லாம் வந்து யாருக்கு நடக்கும் போது யாரெல்லாம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சிகள் நல்ல மென்மேலும் பல மடங்கு வந்து வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி வந்து பதினொன்றாம் அதிபதியுடைய ரா ராகுடைய சாரதம் பெருத்த லாபங்களை தருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருங்க ஸோ இதெல்லாம் வந்து ரிஷப லக்னமாக இருந்தது சனி தசா புத்தி அந்திரம் ஒரு வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் இதெல்லாம் யாருக்கு நடக்கும்போது யாரெல்லாம் ரிஷப லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் பெருத்த லாபங்களை எல்லித் தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பதினொன்றாம் அதிபதியில் வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்கிறது பதினொன்றாம் அதிபதி பன்னிரண்டில் இருக்கும்போது சின்ன சின்ன ஒரு மன உளைச்சிகள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ்லாம் இருக்கும் இதெல்லாம் வந்து யாருக்கும் இருக்கணும்னா லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடனங்கள் கண்டிப்பாக இருக்கும் மற்றபடி வந்து பதினொன்றில் உள்ள ராகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணி ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலிமா ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும்போது இது வந்து யாரெல்லாம் ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்திரம் நடக்குதோ அவங்களுக்கு ஒரு பெருத்த லாபங்கள் அவங்களுக்கு காத்துருங்க இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வராத காசு ஏதாவது கோர்ட்டில் இருக்குது லீகல் இஷ்யூஸ் இருக்குதுன்னா அவுட் ஆஃப் கோர்ட்லாம் போய்ட்டு கிளியர் பண்ணி அதனால் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸோ எல்லாமே சிறப்பு தாங்க ஸோ சிறப்பான விஷயங்கள் ஏன்னா பன்னிரெண்டில் உள்ள செவ்வாயும் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் பாதின செவ்வாயும் வந்து உங்களுக்கு வந்து இருந்தாலும் கொஞ்சம் அந்த மறைமுகமாக வெளியில் வந்து எவனாச்சும் எடாவடமாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் இது யாருக்கு எங்கே நடக்கணும் போது யாருக்கெல்லாம் ரிஷப் லக்னமாக இருந்து செவ்வாய் புத்தி வந்துடணும் அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் இருக்கும் பிரயாணங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் எங்கனாச்சும் வந்து வெளியூரில் தங்குறீங்கன்னா கொஞ்சம் அந்த சேஃப்டி மெஷர்ஸ் வந்து பர்ஃபெக்டாக தான் உண்மையான விஷயம் ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாகனா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள் சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குங்க டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின் போது எல்லோருமே வந்து ஒரு அஷ்டம சனியோ ஏழரை போது அயோ யோ அப்படின்னு சொல்லி பயந்துடுறோம் ஸோ உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம் அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னா இப்போ வந்து கடக லக்னத்துக்கு வந்து அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க எட்டில் வந்து கும்பத்தில் போயிட்டுருக்கு சார் அஷ்டம அஷ்டமசனி சார் ஒன்றும் ஆவாது சார் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க அது வந்து யாரை பாதிக்கணும் போது யாரெலாம் கடக லக்னமாக இருந்து அவங்களுக்கு வந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான் பாதிக்கும் மற்றவங்களெலாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது அதை வந்து முதல்ல வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும் ரெண்டாவது இந்த வாட்டி வந்து கடக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்திரம் அந்தரம் நடக்குது பார்த்தீங்களா அவங்களோட எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த வாடி ஒரு பெரிய ராஜயோகத்தை வந்து கொடுக்க போகுது இந்த அஷ்டம சனி அது எப்படிங்கிறத தான் நான் இந்த வாடி சொல்ல போகிறேன் ஏன்னா இப்போ ஜூன் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மேல வந்து குரு வந்து ரிஷபத்துக்கு வந்துடுவாருங்க ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ரிஷபத்தை போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து இங்கே வந்து சனி வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் போவாருங்க ஸோ இந்த காலகட்டம் வந்து ஒரு பொன்னான காலகட்டங்க அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் இப்போ சதயத்தில் போயிட்டு அதுக்கப்புறம் பூரட்டாதியில் போயிடுவார் ஸோ பூரட்டாதியில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குரு வந்து பதினொன்றில் போய்டுது ஸோ எட்டு பதினொன்றுங்கிற ஒரு காலகட்டம் வந்து வேலை செய்ய ஆரம்பிங்க அது மாதிரி ஒரு விபரீத ராஜாவும் பார்க்கவே முடியாதுங்க இவனுக்கு எங்கேருந்து பணம் வரும் எங்கேருந்து யார் ஹெல்ப் அதுல தடாந்து இருக்கிற பிரச்சனைகள் சால்வ் ஆகி திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் ஒரு தன உறவுகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திங்க அதனால் வந்து குருட்டாம் போக்கில் எனக்கு வந்து ஏழை சனி வந்துருச்சு அஷ்டம சனி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஓட அழுவுறது த பத்தில் குரு வந்துருச்சு ஐயோ ஐயோ பத்தில் குரு வந்துருச்சு என்ன பண்ணுறதுனால் வந்து பிளைண்டாக வந்து ராசி பலன்களை பார்த்து ஏமாறாதீங்க ஏன்னா மேஜராக வந்து நடக்கிறதே வந்து உங்கள் தசா புத்தி வச்சு தான் நடக்கும் ஸோ அதை வந்து முதல்ல வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஸோ அந்த மாதிரி தசா புத்திகள் மூலியமாக கல் கேல்குலேட் பண்ணி பார்த்து அது கோச்சாரத்தில் லிங்க் பண்ணும்போது தான் அது சூப்பராக அதனால தான் வந்து நம்ம தசா புத்திகளை மெயினாக நம்ம வார ராசி பண்ணலாம் சொல்லிட்டு வரங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க ஏன்னா வேறு யாரும் இந்த தசா புத்தியை வந்து மைண்ட்லேயே வச்சு அதனால தான் சொல்கிறேன் ராசிக்கு பார்க்குறதோ லக்னத்துக்கு பாருங்கன்னு சொல்கிறதும் தான் ஸோ அதனால் வந்து இந்த அஷ்டமசனி ஜென்மகுரு பத்தில் குரு பத்தில் குரு வந்தால் தொழில் விட்டு ஓடிடுவான் அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுங்க ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒரு மைனஸ் இருக்குது இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா யாருக்காச்சும் அந்த இப்போது எட்டில் சனி இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் இப்போது எட்டில் வந்து கடகத்தில் வந்து சனி இருக்குதுன்னு வச்சுக்கோமே சில பேருக்கு கால ஜாதகத்தில் ஓகேங்களா கால ஜாதகத்தில் இந்த சனி இப்போ ராகு சாரில் போய்ட்டுருக்கில்ல அந்த ராகு வந்து மகரத்தில் பன்னெண்டுல இருந்து வைங்களா இந்த சனி ஒன்றுமே பண்ணாது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குது ஒரு தசாநாதன் வந்து பன்னெண்டுட்டார் இங்கே தசா ஒரு நட்சத்திர சாரநாதன் பண்ணணுன்னாலும் அந்த அஷ்டம சனி ஒன்றுமே பண்ணாது ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து லூப் ஹோல்ஸ் வந்து நிறைய இருக்குது அதே மாதிரி வந்து எட்டில் உள்ள கிரகம் வந்து டோட்டலாக வந்து என்ன பண்ணணும்னா பேராசேதம் உண்டு பண்ண முடியும் மற்றபடி உண்டு நம்ம அதில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தால் போதும் அப்போ என்ன பண்ணணும் ஒரு நல்ல ஒரு தேர்ந்த ஜோதிடத்தில் வந்து கெட்ட காலம் வரும்போது வேறு என்ன ஃபீல்டில் போனால் நம்ம நல்லா இருக்கும் இப்போ திசை வந்து ஒரு எட்டு கூடிய திசை வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத வந்து உங்களுடைய சார்ட்டில் வந்து நிறைய சார்ட்ஸ் இருக்குங்க ஸோ நம்ம எதில் போனால் நம்ம ஜெயிக்க முடியும் எந்த மாதிரி விஷயத்தில் போனால் வெளியில் வர முடியுங்கிறத வந்து நமக்கு கரெக்டாக கணிக்க முடியும் ஸோ அதனால் வந்து எடுத்தவொடனே நெகட்டிவாக வச்சுக்கிட்டு ஓன் அழக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த டிப்பாக வீக் அதனால் வந்து அஷ்டமசனி வந்திருக்கு ஜென்மசனி வந்திருக்கு ஐயோ பத்தில் குரு இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம் ஹாப்பியாக இருங்க நல்ல விஷயங்களை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அதுக்கான ஆள் உங்ககிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க நடக்க சூப்பராக இருக்கும் எல்லோருக்குமே மீண்டும் எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுங்க ஓகேங்களா எல்லாமே ஹாப்பியாக இருக்கும்